காஞ்சி கேசன் பேசுகிறேன். வாக் பண்ணிகிட்டே பேசுகிறேன். மாடியில் வாக்கிங் பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, நேற்று ஒரு அண்ணாதுரை பற்றி தான், காஞ்சி தலைவன் அவரை பற்றி ஒரு செய்தி வந்தது. அதாவது அவர் அமெரிக்காவில் இருக்கும்போது ஒரு பட்டிமன்றம் மாதிரி ஏதோ ஒரு சொற்பொழிவில் கலந்துக்கிறாரு. அங்கே வந்து ஒரு இது சொல்கிறாங்க, கம்ப்ளீட் ஃபினிஷ்ட், இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்றாங்க. கம்ப்ளீட்டு ஃபினிஷ் ரெண்டுமே ஒரே அர்த்தம் மாதிரி தான் வரும். இதுக்கான அர்த்தம் என்ன, டிஃப்ரெண்ட்டு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அது எல்லாருமே கம்ப்ளீட் ஃபினிஷ்ன்றது எல்லாமே ஒன்று தானே. ஒரு வேலை முடிஞ்சோடனே வேலை கம்ப்ளீட் ஆகிடுச்சுப்பா, வேலை ஃபினிஷ் ஆகிடுச்சுப்பா, இப்படி தான் சொல்லுவாங்க எல்லாருமே. அது ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லையே, ரெண்டும் ஒரே வேர்டு, பட் வேறு வேறு வார்த்தை, பட் ரெண்டுத்துக்கும் ஒரே மீனிங் அப்படின்றாங்க. அந்த டைமில் அண்ணாதுரை எழுந்துக்கிறாரு, இல்லை ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்குது அப்படின்றாரு. என்ன வித்தியாசம் எல்லாருமே பார்க்குறாங்க. ஒரு பையனும் ஒரு பொண்ணும் லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணிவிட்டு அவங்க பேரண்ட்ஸுக்கிட்ட போயிட்டு தெரிவிக்கிறாங்க, நாங்கள் இது மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி போகிறோம் அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க பேரண்ட்ஸும் டிஸ்கஸ் பண்ணி ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு அவங்கள சேர்த்து வச்சா அவன் வாழ்க்கை கம்ப்ளீட், அதாவது நிம்மதி அடையுது. அதே அந்த பொண்ணும் பையனும் ஏதோ பிரச்சனை போயிட்டு டைவர்ஸ் லெவலில் போய் கோர்ட் லெவலில் போயிட்டு பிரிஞ்சிட்டாங்கன்னா அவங்க லைஃபு ஃபினிஷ் ஆகி போகுது. அதுக்கப்புறம் வேறு லைஃப் கிடையாது, அது வேறு விஷயம். இந்த லைஃப் ஃபினிஷ் ஆகுது, அதுதான் கம்ப்ளீட் அண்ட் ஃபினிஷ் இருக்குன்னு சொன்னோன்னே எல்லாம் கிளாப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கூட இவர் இவர் விடலை, இவர் சொல்கிறாரு கம்ப்ளீட் ஃபினிஷு தான் சொன்னேன், கம்ப்ளீட் ஃபினிஷுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது அப்படின்றாரு. ரெண்டு வேர்டையும் சேர்த்து என்னடா இது இப்படி சொல்கிறாரு மனுஷன், சரி என்னான்னு எல்லாம் கேட்குறாங்க. இது கம்ப்ளீட் ஃபினிஷ் என்ன அர்த்தம்னா, இந்த ரெண்டு ஜோடியும் ரொம்ப சந்தோஷமாக வாழும்போது இவங்க ஒன்றா இருக்கிற செய்தி இவனுடைய மனைவிக்கோ இல்லை அந்த பொண்ணுடைய கணவனுக்கோ தெரிஞ்சதுன்னா இவங்க லைஃபு கம்ப்ளீட்டு ஃபினிஷ்ட் அப்படின்னு சொல்கிறாரு. செம்ம கிளாப். எப்படி நம்ம ஊருக்கார் போய் கலக்கினார் பார்த்தீங்களா? இதுதாங்க விஷயம். நம்ம வந்து சாதாரணமாக நினைக்கிறோம் அண்ணாதுரைன்னு. சில இடத்துல இதெல்லாம் நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அதெல்லாம் அப்போ செல்ஃபோன் இல்லாத காலம், இல்லாட்டி அப்போயே ஃபேஸ்புக்கெலாம் போட்டு கலக்கியிருப்பாங்க. எல்லாம் இப்போ தான் ஒன்று ஒன்றா வருது. ஓகே, இதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எவ்வளோ அழகு, ரெண்டு லைனுக்கும் ஒரே மீனிங் தான், பட் அதை டிஃப்ரெண்ட் பண்ணார். ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் கொடுத்தாரு. ஓகே, இதுதான் நம்ம பார்க்கறது. ஓகே, இந்த மாதிரி நிறைய வரும், அப்பப்போ நான் சொல்லுவேன். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.